Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம thaipoosam viratham 2025 அதை பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். 48 நாள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாள் விரதம் எப்பொழுது தொடங்கலாம், எப்படி இருப்பது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுக்குரிய விரதங்களுள் முக்கியமானது இந்த தைப்பூச விரதம். இந்த தைப்பூச விரதத்தை இருக்கும் பொழுது மிக மிக உயர்ந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தையே முருகன் மாற்றுவார். அப்பேற்பட்ட இந்த விரதம் 48 நாட்கள் அனுஷ்டித்து இப்போ நிறைய பேர் இருப்பாங்க. 48 நாள் நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் 21 நாள் விரதம் எப்பொழுது ஆரம்பிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தைப்பூச விரதம் எப்பொழுது எப்படி விரதம் இருப்பது, 48 நாள் விரதம் தொடங்கும் நாள், முடியும் நாள், தினமும் முருகனை வழிபடும் முறை, பெண்கள் தினமும் தலை குளிக்க வேண்டுமா, மாதவிடாய் நாளில் எப்படி விரதம் இருப்பது, இதை பற்றிய ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், பார்க்கலனா போய் பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த தைப்பூச விரதம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஞான பலத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டிக்கோலம் கொண்டு அமர்ந்த தினத்தை தான் இந்த தைப்பூச திருநாளாக நாம் உலகம் முழுவதும் கொண்டாடுகின்றோம். முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாக இந்த தைப்பூச விரதம் இருக்கின்றது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா மற்றும் உலக நாடுகள் அனைத்திலும் எல்லா முருகர் கோவிலிலும் மிக பெரிய திருவிழாவாக இந்த தைப்பூச விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. உலகெங்கிலும் உள்ள முருக பக்தர்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து பால்குடம், காவடி என அவரவர்களுக்கு தேவையான அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். இந்த வருடம் இந்த தைப்பூசம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூச திருநாள் வர இருக்கின்றது. எல்லோரும் அந்த 48 நாள் விரதம் டிசம்பர்லேயே ஆரம்பிச்சிருப்பாங்க. நிறைய பேர் அவங்க வேலை காரணமாகவோ அல்லது வேறு விஷயமாகவோ அந்த 48 நாள் விரதம் அனுஷ்டிக்க முடியாது மாலை அணிந்து. அப்பேற்பட்டவர்கள் அந்த 21 நாள் விரதம் எப்படி இருப்பது, என்று இருப்பது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நீங்கள் அந்த 21 நாள் விரதம் இருப்பவர்கள் துவங்க வேண்டும். ஜனவரி 22ஆம் தேதி அந்த விரதத்தை துவக்கி நீங்கள் பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அந்த விரதத்தை தொடரலாம். அதாவது இந்த பிப்ரவரி 11 தான் தைப்பூசம், அன்றோடு 21 நாட்கள் கணக்கு வரும். அதனால் நீங்கள் ஜனவரி 22ஆம் தேதி அந்த விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். காலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு முருகப்பெருமானுக்கு நீங்கள் விளக்கேற்றி உங்கள் விரதத்தை ஆரம்பித்து கொள்ளுங்கள். மாலை அணிபவர்களும் நீங்கள் மாலை அணிந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். தினமும் முருக மந்திரங்களை சொல்ல வேண்டும், முருக நாமங்களை சொல்ல வேண்டும். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இந்த மாதிரியான அந்த வேல்மாறல் இதையெல்லாம் நீங்கள் பாராயணம் செய்யலாம். பக்கத்தில் முருகர் கோவில் இருந்தால் அடிக்கடி நீங்கள் முருகர் கோவிலுக்கு சென்று 5 நிமிடம் மனம் அமைதிப்படுத்தி நீங்கள் உட்கார்ந்து முருகரை தரிசனம் செய்துட்டு வரலாம்.
இந்த விரதத்தின் முக்கிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் மனதை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். இப்போது இந்த விரதத்தை நீங்கள் மாலை அணிந்து கொண்டோ அல்லது விரதம் இருந்து கொண்டோ கோபப்படுவது, சண்டை போடுவது, தகாத காரியங்கள் செய்வது, இந்த மாதிரிலாம் நம்ம செய்யாமல் முருகரையே நம்ம எப்பொழுதும் சிந்தையில் நிறுத்தி முருக நாமங்களை சொல்லி ஓம் சரவண பவ அப்படின்ற அந்த திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தீர்களானால் நிச்சயமாக முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையையே மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் முருகர் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு உங்களோடு துணை நின்று உங்களை காப்பார். ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த தைப்பூச விரதம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த 48 நாள் விரதம் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் இந்த 21 நாள் விரதத்தை ஜனவரி 22ஆம் தேதி ஆரம்பிங்க. வருடா வருடம் இந்த தைப்பூச விரதத்தை இருப்பவர்களும் இருக்கின்றார்கள். அப்படி உங்களால் இருக்க முடியாதவர்கள் உங்களால் எப்போ எந்த வருடம் விரதம் இருக்க முடியுமோ அந்த வருடம் இருங்க. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தைப்பூச விரதத்தை அனுஷ்டித்து நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையையே படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு முருகப்பெருமான் கொண்டு செல்வார். முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்யுங்க. முடிந்தவர்களுக்கு அந்த சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, கோவில்களுக்கு சென்று அந்த திருப்பணிகளை மேற்கொள்ளுங்கள். அங்கு அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்கள். முருகர் சன்னதியிலேயே நீங்கள் ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது நீங்கள் இருப்பது மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்டுவார் முருகப்பெருமான். அதனால் கண்டிப்பாக இந்த தைப்பூச விரதத்தை அனுஷ்டிங்க. நீங்கள் மாலை அணிந்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, மாலை அணியாமலேயே விரதம் இருந்து உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. சைவமாக சாப்பிடுங்க, பட்டினி கிடக்க தேவையில்லை. இந்த விரதத்திற்கு நீங்கள் ஒரு வேளை உணவெடுப்பவர்களும் இருக்கின்றார்கள், அல்லது 2 வேளை உணவெடுத்து கொள்ளலாம். முழுவதுமாக நீங்கள் உபவாசம் இருக்க தேவையில்லை, அல்லது 3 வேளையுமே மிக மிக எளிமையான உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி இருந்து நீங்கள் எளிமையாக விரதம் இருந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று தைப்பூசத்தன்று நீங்கள் வழிபட்டாலே போதும். நிச்சயமாக அனைத்து விதமான சகல சௌபாகியங்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவார். என்றென்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் துணையாக நிற்பார் முருகர். அதனால் கண்டிப்பாக இந்த அற்புத சக்தி வாய்ந்த தைப்பூச விரதத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. உங்கள் கஷ்டத்தை போக்கி உங்கள் வேண்டுதல் அனைத்தையுமே முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். ஓம் சரவணபவ. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.